சுவையான வெங்காய மஞ்சூரியன் எப்படி செய்வது தெரியுமா? வீட்டில் வெங்காயம் மட்டுமே இருக்கும் பட்சத்தில் அதனை கொண்டு சூப்பரான மஞ்சூரியனை ரெடி செய்து சாப்பிடுங்கள். அதன் எளிய செய்முறையை இங்கு விரிவாக பார்க்கலாம். வெங்காயம் 3, மிளகாய் தூள் 1.5 டீஸ்பூன், கொத்தமல்லி தூள் 1 டீஸ்பூன், உப்பு தேவைக்கேற்ப, எண்ணெய் தேவையான அளவு. சோள மாவு 3 டீஸ்பூன், தக்காளி கெட்சப் 2 டீஸ்பூன், சோயா சாஸ் 2 டீஸ்பூன், மஞ்சள் அரை டீஸ்பூன், மைதா 2 டீஸ்பூன். முதலில் வெங்காயத்தை சிறிய துண்டுகளாக நறுக்கி தனி பவுலுக்கு மாற்ற வேண்டும். அத்துடன் சோள மாவு, மைதா, மிளகாய்த்தூள், அரை டீஸ்பூன் கொத்தமல்லி தூள் மற்றும் தேவையான அளவு உப்பு சேர்த்து நன்றாக மிக்ஸ் செய்து கொள்ளவும். பின் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணீர் விட்டு கலவையை நன்றாக மிக்ஸ் செய்து சிறிய துண்டுகளாக பிடித்துக் கொள்ளவும். கடாயில் எண்ணெய் ஊற்றி சூடானதும் வெங்காய மாவு கலவையை ஒவ்வொன்றாக போட்டு பொன்னிறமாக பொரித்து தனியாக வைத்துவிடவும். இப்போது மற்றொரு கடாயில் எண்ணெய் ஊற்றி காய்ந்ததும் நறுக்கிய வெங்காயத்தை போட்டு வதக்கவும். அடுத்து தக்காளி கெட்சப், சோயா சாஸ், அரை டீஸ்பூன் கொத்தமல்லி மற்றும் மஞ்சள் சேர்த்து மிக்ஸ் செய்யவும். கலவையில் பொரித்த வெங்காய பக்கோடாவை போட்டு 2 முதல் 3 நிமிடங்கள் வதக்கினால் சுவையான வெங்காய மஞ்சூரியன் ரெடியாகிவிடும். அதன் மீது கொத்தமல்லியை தூவி சாப்பிட செய்யலாம்.